குழந்தையை சார்ந்த வழக்கறிஞர் ஏ.சி.பி. லெனின் அவர்கள் வருவாங்க. நல்லா ஒரு தரமான கைத்தட்டு கொடுக்கலாம்.
எந்த சாத்திரத்திலும் அடங்காத தத்துவத்தின் விளக்கம். பேச்சாளன் சொற்பொழிவில் மாத்திரம் கட்டுப்படுவது வழக்கம். எங்கள் முத்தமிழின் பெயரை சொன்னால் எங்கள் மூச்சு குழாய் இனிக்கும் அன்னை தமிழை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஏனாதி ராஜப்பா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள், தாளாளர் மற்றும் முதல்வர் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேருக்கும், மேடையில் விட்டிருக்கிற நடுவர் உள்ளிட்ட எங்களுடைய Thamizha kalaikoodam இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி அவைக்கு வணக்கமிடுகிறேன். என் உரைக்கு தொடக்கமிடுகிறேன். நன்றி நடுவர் அவர்களே.
சொல்லுங்க
எனக்கு முன்னாடி வந்தாப்புல தம்பி ரொம்ப அழகா பேசினாப்புல.
தம்பி ஆ
எக்ஸாம்னு கேட்டா நாங்களாம் வந்து நோட்ஸே கொடுத்தோன்னு, நீ நோட்ஸை தான்டா கொடுத்த, நான்லாம் பக்கத்தில் எழுதுகிற பொண்ணுக்கு பேப்பரே கொடுத்தேன்டா.
ஆ இதை விட ஆஃபர் எதுவுமே இல்லை.
பேப்பரை மட்டுமா கொடுத்தேன், என் மனசையே கொடுத்தேன்.
ஆ எத்தனை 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 பேருக்கு மனச
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, இப்படின்னு ஒரு பாட்டு இன்னைக்கு.
இந்த பாட்டு?
ஆமா பாட்டு நடுவர்களே,
இப்ப கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஏன் நடுவர அதை வேற ஞாபகப்படுத்துறீங்க?
இப்ப என்ன பாட்டு பாடுவீங்க? அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வலிக்கு என்ன பாட்டிக்கிட்ட பாட்டி, அடிய பொண்ணு பக்கம் வாடி எனக்கு நீ தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி, சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிற எதுக்கு இப்போ நீ அழுத்துக்கிற, எனக்கு நீ தாண்டி ரேச குதிரை எனக்கு ஏத்த குதிரை, நீ வாடி எதிர உன்னை சொட்டிடுவேன் செதற. இந்த பாட்டு தானே போடுவீங்க? ஆ ஆ
அருமையா பாடுறீங்களேங்க.
ஏதோ ஆ
உண்மையை எனக்கு முன்னாடி எதிரணியில் வந்து பேசிட்டு போனாங்க. ரொம்ப கைலாச, உண்மையை சொல்ற கைலாச அளவு தான் இன்னைக்கு பெண்கள் சுதந்திரமா இருக்கிறாங்க. இது ஆம நடுவர்களே, அது வந்து ஒரு சுதந்திர நாடு, கட்டுப்பாடு இல்லாத நாடு, அப்படி இருக்கு.
என்னது? ஆ ஆ
ஏன் பாப்பா சொன்னாங்க, எனக்கு இப்போ அவங்களோட பற்றி சொல்லும் பொழுது 21 வயசுலேயே வந்து இந்த வயசில் வந்து படிக்கும் பொழுது திருமணம் பண்ணிட்டாங்கன்னு. படிக்கும் பொழுது திருமணம் உங்களை யாருங்க பண்ணி வைக்க சொன்னா? வீடு தானங்க. நாடு இன்னைக்கு என்ன சொல்லுது, 18 வயசுலேருந்து இன்னைக்கு திருமணம் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுனா 21 வயசா மாத்துனது எது? நாடு. வீடா மாத்துனுச்சு?
ஆடாடா. ஆ
பெண்களோட கனவை கலைக்க கூடாதுன்னு இன்னைக்கு பெண்களுக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கு ஒவ்வொரு நாடும். இன்னைக்கு அரசு தாங்க போராடிட்டு இருக்கு. சொல்ல போனா அக்கா வந்து பேசினாங்க, ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்களை பேசினாங்க. ஆனால் அக்காவுக்கும் சம உரிமை கொடுத்து அண்ணன் வந்து இன்னைக்கு வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காருன்னா அண்ணனுக்காக தான் நீங்கள் நம்ம ஒரு கை தட்டணும்.
எங்க நடுவர் மட்டும் சலிச்ச ஆள் கிடையாது.
ஆமாம்,
எங்க அன்னைக்கு ஈக்குவலா எங்க நடுவர் அண்ணன் கரெக்டா அப்படியே நீ துவைச்சின்னா நானும் துவைப்பேன், நீ பாத்திரம் விளக்குனா நானும் விளக்குவேன்னு அவ்வளோ சரிக்கு சமமாக போட்டி போட்டு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காரு வீட்டிலன்னா.
தப்பா தப்பா சொல்லாதீங்க, தப்பாக சொல்லாதீங்க. எல்லா வேலையும் நான் பாதி அவள் பாதி பார்ப்போம். ஆமாம், நான் சமைப்பேன், அவன் சாப்பிடுவான்.
எல்லாம் அதுதான் சொல்றேன். ஓ அப்படி.
நான் துணி துவைப்பேன், அவன் கட்டிக்கிட்டு போயிடுவான். நான் கூட்டிகிட்டு பாய் போடுவான், அவன் படுத்து கொரட்டை விட்டு தூங்குவான்.
ஆக நடுவர் அவர்களே, நம்ம சொல்லணும்னா 1998 ஜூலை 18ஆம் தேதி சென்னை எத்திராஜ் கல்லூரியில் சாரிகான்னு ஒரு பெண்ணு, அவங்களோட கூட கவிதான்னு ஒரு பெண்ணு காலேஜ் முடிச்சுட்டு வந்து வெளில வரும்போது ஜூஸ் கடையில் போய் ஜூஸ் சாப்பிட போயிருக்கிறாங்க.
ஆக ஆ ஆ 98ல் ம்
அங்கே வந்து ஆட்டோவில் வந்து ஒரு ரவுடி பசங்க குடிச்சிட்டு அந்த பெண்ணு மேலே தண்ணியை தெளிச்சிருக்காங்க. தண்ணியை தெளிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பங்கு மேலே போயிட்டு அவங்க துப்பட்டாவை பிடிச்சி இழுத்து அவங்க அதில் கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவர் கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் நாட்கள் இருந்து அவங்க இறந்துடுறாங்க. அந்த இறந்ததுனால தான் இன்னைக்கு பெண்களுக்கு ஈவ்டீசிங் ஆக்ட், இன்னைக்கு பெண்கள் கேலிவதை தடுப்பு சட்டம் இந்த தமிழக அரசு அன்னைக்கு 1998 கொண்டு வந்ததுன்னு சொன்னா, இப்படி பெண்களுக்காக பாதுகாப்பா இருக்குது வீடா நாடா? சொல்ல போனா அவனுங்க மேல் அப்பீலும் போட்டாங்க. அப்பீல் போட்டு கிட்டத்தட்ட 2005 கேஸ் வந்தது. மறுபடியும் கேஸ் வரும்பொழுது கிட்டத்தட்ட 9 குற்றவாளிகளுக்கும் 5 ஆண்டு தண்டனை, 5 ஆண்டுகள் சொல்லி 9 பேருக்கும் ஆளுக்கு 5-5 வருஷம் கழிங்கடா ஜெயிலுன்னு சொல்லி தீர்ப்பு இன்னைக்கு கிட்டத்தட்ட 2014 மறுபடியும் வந்திருக்குன்னு சொன்னா, அவங்க எத்தனை அப்பீல் போனாலும் அதை எதிர்த்து போராடி இன்னைக்கு அரசு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குதுன்னா பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது நாடுதான் நடுவர்களே.
ரொம்ப பெருமையாக இருக்குது.
இன்னொன்று சொல்ல போன நடுவர்களே, இன்னைக்கு அக்கா அரசு ஊழியர், எதிரணியில் இருக்கிற அக்கா அரசு ஊழியர், அரசு ஆசிரியர், அவங்க வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு மகப்பேறு விடுப்பு, இன்னைக்கு மகப்பேறு விடுப்பு அரசாங்கத்தில் 6 மாதமாக வந்துருச்சு. 6 மாதம் இப்போ 9 மாதம் ஆனிச்சு. இப்போ 9 மாதம் 2021 பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது புதிய சட்டமாக இன்னைக்கு 12 மாதமாக 365 நாட்களும் இன்னைக்கு பெண்கள் குழந்தை பிறந்தா அவங்களுக்கு லீவு வேணும், அவங்க குழந்தையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சட்டம் கொண்டு வந்தது எது? வீடா நாடா?
ம்
இப்படியா இன்னைக்கு சட்டங்கள் பல. நீங்க சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் சொன்னீங்க வரதட்சணை தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்து நீங்க மக்கள் ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய வரதட்சணை கேட்கும் போது வரதட்சணை கேட்டால் அவன் மேலே புகார் கொடு, அவனை ஜெயிலுக்கு அனுப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களுக்கும் இன்னைக்கு அதிகாரத்தை கொடுத்தது வீடா நாடா? எல்லாமே இன்னைக்கு நாடு தான் நடுவர்கள் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கு. நீங்க வேணா சொல்லலாம் வீடு படிக்க வைக்கிறோம் நாங்கள் செய்கிறோன்னு. ஆனால் படிக்க வைக்கிறதுக்கும் பெண்களுக்கு கட்டாய கல்வி அவசியம். பெண்கள் படிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, மாத தம்மை இழிவு செய்யும் மடமையை இன்னைக்கு கொளுத்தோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு நாடு இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்குன்னா அரசு பெண்களுக்கு எல்லாத்துலையும் முன்னுரிமை கொடுத்து சமபங்கு கொடுத்து சம வாய்ப்பு கொடுத்து சமூக நீதியை கொடுக்குதுன்னு சொல்லிட்டா அப்படி இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா வீடா நாடான்னு சொன்னா நாடு தான் நடுவர்கள் இன்னைக்கு பெண்களுக்கு முன்னுரிமையை அவங்களுடைய வளர்ச்சியில முன்னுரிமை கொடுக்குது.
ஒரு பாட்டு கூட இப்போ ஒரு பாட்டு வந்துச்சு. சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. எவ்வளோ ஒரு அருமையான வரிகள். இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னுரிமையாக அவங்களுக்கு இடஒதுக்கீடு தந்து இன்னைக்கு எவ்வளோ அரசில் இலவச பஸ் பேருந்து எவ்வளோ கொடுக்குறாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு இன்னைக்கு ரேஷன் கார்டே ஆண்கள் கையில் இருந்தால் போய் அடகு வச்சு குடிச்சு போடுறான்ட்டு பெண்கள் கையில் கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு குடும்ப தலைவி தான், குடும்ப தலைவன் கிடையாது. அப்படியே இன்னைக்கு அரசு வந்துருச்சு. அதனால் நம்ம மறுக்க முடியுமா? ஒன்னே ஒன்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிற நடுவர்களே, பெண்களை போற்றுவோம், பெருமைக்குரிய நாடாக மாற்றுவோம் என்று சொல்லி இந்த நேரத்திலே நடுவர்களே, இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் வழக்குகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ளது. அதோடு இந்த வழக்கையும் நிலுவையில் வைத்து விடாமல் இதற்கு உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும். நீங்களும் நாடுக்கு தான் தீர்ப்பை வழங்குகிறேன் என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரமோ நெருக்கம், அதனால் என் உரையில் ஏற்பட்டது சுருக்கம், என் வார்த்தையில் உண்டானதா உங்களுக்கு மயக்கம், அதிகம் பேசியதான கொஞ்சம் கறக்கம், இதற்கு மேல் பேசினால் உங்களுக்கும் எனக்கும் வந்துவிடும் இணக்கம். அதனால் நன்றி, வணக்கம்.